MGR நேயர்கள் கண்படக்கும் நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
உங்களுக்கு இணையான அந்த அரசியல் அனுபவம் கொண்டவர் திரு அன்வர் ராஜா அவர்கள், அதிமுகவோட ஃபவுண்டிங் மெம்பர், எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இருந்தவர். இன்றைக்கு எந்த கட்சியை தீய சக்தி என்று எம்ஜிஆர் குறிப்பிட்டாரோ அந்த கட்சிக்கு போய் சேர்ந்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு எண்பத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர்.
ம் ஓகே.
திரு அன்வர் ராஜா எண்பத்தி ஆறாவது ஆண்டு ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரு ம்
எண்பத்தி ஆறாவது ஆண்டுல.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்குமே ஒரு பஞ்சாயத்து தலைவர் தான்.
அதற்கு அது வரைக்கும் அவருக்கு எந்த சட்டமன்ற நாடாளுமன்ற பதவிகள் வந்து அவர் இல்லை.
ம் ம்
அடுத்து புரட்சி தலைவர் காலத்தில் அவர் அடைந்த பதவி என்பது வந்து பஞ்சாயத்து தலைவர் பதவி தான்.
ம்
ஜெயலலிதா அம்மா காலத்துல தான் அவர் அமைச்சராக்கப்பட்டார், நாடாளுமன்ற உறுப்பினராக்கப்பட்டார். ஆனால் அவர் வந்து ஒரு அதிமுகவினுடைய மூத்த ஒரு உறுப்பினர், ஒரு மரியாதைக்குரிய நபர். அவர் இன்றைக்கு திமுகவில் சேருவதாக எடுத்த முடிவு என்பது மிக துரதிர்ஷ்டமான ஒரு முடிவு.
ம்
அதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும். கட்சிக்கு உள்ளிருந்து போராடி, ஏன்னா புரட்சி தலைவரோடு பயணித்த எல்லோருமே சிதறி எதிர்முகாமுக்கு சென்று விட்டால் எம்ஜிஆரை நம்பி எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட இந்த இயக்கம் அனாதையாகிவிடும்.
ம்
கேட்பார் நாதியற்ற ஒரு கட்சியாக எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் அடக்கி ஆளப்பட்டு மத்தியில் ஆளுகிற பாஜக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்வதற்கு நாம் விலகி அவர்களுக்கு வழிவகை செய்து கொடுத்ததாக ஆகிவிடும்.
ம் ம்
பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைக்க கூடாது என்பதற்காக முதல் முதலில் எதிர்குரல் எழுப்பியது நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல.
ம்
அன்றைக்கு கட்சியிலிருந்து நான் நீக்கப்பட்டேன். ஆனா இதே திரு அன்வர் ராஜா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை பாஜகவோடு கூட்டணியில் இருந்த பொழுது எந்த எதிர்ப்பு குரலும் அவர் எழுப்பல.
அவர் அதுக்கு ஒரு விளக்கமும் சொன்னாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அவர் எழுப்பல. என்ன விளக்கம் சொன்னாரு?
அவர் வந்து அப்போ வந்து பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அடிமைப்பட்டு இல்ல, அப்போ வந்து பாஜக இபிஎஸ் கண்ட்ரோல்ல இருந்தது, இப்போ வந்து இபிஎஸ் வந்து பாஜக கண்ட்ரோல்ல இருக்காரு.
அதாவது அப்ப அன்றைக்கு வந்து அவர் வந்து எதிர்குரல் கொடுக்கல.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான், ஏன்னா முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த அபய குரலை எழுப்பியது நான், அதற்காக பழிவாங்கப்பட்டது நான். இபிஎஸ் ஓபிஎஸ் இருவரும் இணைந்து என்ன கட்சியை விட்டு நீக்கினாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பலத்த தோல்வியை சந்தித்த பிறகுதான் இவர்கள் எல்லோருமே என்னுடைய அந்த கருத்துக்கள் சரி, பாஜக கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் ஏற்கவில்லை, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கவில்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் வென்றுவிடலாம் என்று எதிர்பார்த்தார்கள். அதிலும் அவர்களால் வெற்றி பெற இயலவில்லை. அதுக்கு பிறகுதான் ஜெயக்குமார் போன்றவர்கள், சி வி சண்முகம் போன்றவர்கள் இப்படி ஒரு அத பாஜக எதிர்ப்பு நிலை என்று வந்தாங்க. சி வி சண்முகம் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக, ராஜ்யசபா உறுப்பினராக பதவி பெற்று விட்டதால் அவர் அமைதியாக இருக்கிறார். ஜெயக்குமார் அதிருப்தியில் இருந்தாலும் கூட கட்சியிலிருந்து விலகுகிற முடிவுக்கு அவர் செல்ல மாட்டார். ஆனால் திரு அன்வர் ராஜா அவர்கள் அந்த முடிவை எடுத்தது என்பது ஒரு துரதிருஷ்டவசமானது. அதற்கு என்ன காரணமாக ஒருவேளை இருக்கலாம்னா, சென்ற காலங்கள்ல இப்ப ஜெயலலிதா அம்மா காலத்துல கூட பாஜகவோட கூட்டணி இருந்திருக்கிறது. அன்றைக்கு தலைவராக இருந்த வாஜ்பாய் பாஜகவுக்கு, அதிமுகவுக்கு தலைவராக இருந்த ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மா வாஜ்பாயை அடக்கி ஆண்டார்கள். இவர்கள் அடிமையாகிவிடவில்லை, அந்த அரசாங்கத்தை கவிழ்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அடிமையாயிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி, அமித்ஷா, மோடி இந்த இருவரது வழிகாட்டுதலில் தலைமையில் மற்ற மாநில கட்சிகளை அழித்து, அதாவது இந்த கம்பெனிஸ் எல்லாம் வியாபார கம்பெனிஸ் வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு அரசியல் கட்சியாக அவர்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியும் இதே அந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் முழங்கினார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட கூட்டணி இல்லை என்று சொன்னார். இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை நான் முறித்து கொண்டேன், எடுத்த முடிவு எடுத்ததுதான் சொன்னார். ஆனா அந்த நிலைப்பாடுகள் அவர் உறுதியா இல்லை. அவரது மகன், அவரது சம்பந்தி வேலுமணி, அந்த தங்கமணி, இந்த முன்னாள் அமைச்சர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மட்டுமே இந்த இயக்கத்தை அடிமைப்படுத்துறாங்க.
ம். ம்.
இப்ப நேத்து கூட திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பார், அதாவது நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, கூட்டணி அமைச்சரவையை நாங்க கொடுக்க மாட்டோம், அதை உங்க ஓனரை சொல்ல சொல்லுங்க.
ம். ம். ம்.
இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவான்ல, அது மாதிரி அவங்க உங்க முதலாளியை சொல்ல சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி நான் தான் ஓனர்ன்றாரு.
இல்லையே, அமித்ஷா நான்கு முறை நான்கு மொழிகள்ல சொல்லிட்டார்.
ஆனா இன்றைக்கு வரைக்கும் அமித்ஷா அதற்கு பதில் சொல்லியிருக்காரு, ஆமா நாங்கள் கூட்டணி அமைச்சரவையெல்லாம் அமைக்க மாட்டோம், அதிமுகவு தான் தனிப்பட்ட முறையில ஆட்சி அமைக்கும் என்று அவர் சொல்லல. இப்ப சமீபத்து இப்ப சமீப இல்ல இல்ல கூட்டணிக்கு வருது.
ஜெயலலிதா அம்மா காலத்துல ஜெயலலிதா அம்மா தானே சொல்லுவாங்க.
அப்ப இந்த மாதிரி யாராவது மாற்று கருத்து சொன்னா உடனே கூட்டணி இல்லை என்று அறிவித்து விடுவார்கள் ஜெயலலிதா அம்மா காலத்துல. அப்ப இவர் ஒன்னா ரெண்டு, ஒன்று அமித்ஷா அவர்களிடத்துல தொடர்பு கொண்டு நீங்கள் கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை தெளிவுபடுத்துங்கள், அப்படி இல்லாவிட்டால் உங்களோடு கூட்டணி இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்று இவர் வந்து சொல்லணும். இவர் தன்னையும் ஏமாற்றிக் கொண்டு அதிமுக தொண்டர்களையும் ஏமாற்றிக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இவர் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை மறைமுகமாக ஆள நினைக்கிறாங்க. திரு அன்வர் ராஜா அவர்கள் கூட்டணிக்காக மட்டும் பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க அதனால நான் கட்சி விட்டு போறேன் என்று இல்லை. இந்த இயக்கம் கபலீகரம் செய்யப்படுகிறது. எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த கட்சி பாஜகவால் அபகரிக்கப்படுகிறது. அப்ப சித்தாந்த ரீதியில் சித்தாந்த ரீதியில் திராவிட சித்தாந்தங்களுக்கும் இந்துத்துவ சித்தாந்தங்களுக்கும் சித்தாந்த ரீதியில் அதிமுக கபலீகரம் செய்யப்படுகிறது, திராவிட சித்தாந்தத்திலிருந்து விலகி செல்கிறது என்பதாக இருக்கலாம். இதை வந்து வெறுமனே இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்ப கூட இன்று கூட அவர் என்ன நினைப்பாருன்னா, அப்பா நம்மளை பிடிச்சி ஒரு தொல்லை போயிடுச்சப்பா, இனி வந்து நமக்கு இதுல போட்டி இல்லை என்றுதான் அவர் வந்து நினைப்பார். நீங்க இதை வந்து ஒரு அன்வர் ராஜா சென்று விட்டார் என்று பார்க்க கூடாது. அவர் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறார். அதனால அந்த சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு எப்படி இருந்தாலும் பாஜக கூட கூட்டணியில் இருக்கிறதுனால வராது என்பதாக மட்டும் நீங்க வந்து இதை பார்க்க கூடாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி சென்ற இருபது நாட்கள்ல எந்த அளவுக்கு களத்துல பிரச்சாரம் என்று ஊடகங்களில் தன்னை ஒரு உருவகப்படுத்தி ஒரு தான் ஒரு வலிமையான தலைவர் என்பதை நிரூபிப்பதற்கு முயற்சித்தாரோ, இந்த ஒரு சம்பவம் அவருடைய இருபது நாள் பிரச்சாரத்தை முறியடித்து விட்டது. இதை வந்து நீங்க சிறுபான்மையினரோடு சம்பந்தப்பட்டது, ஒரு அன்வர் ராஜா சம்பந்தப்பட்டதுன்னு பார்க்காதீங்க. இது சித்தாந்தம் சம்பந்தப்பட்டது. திராவிட சித்தாந்தங்களுக்கும் இந்துத்துவ சித்தாந்தங்களுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இது ஒன்று. இரண்டாவது, திராவிட சித்தாந்தம் இந்துத்துவ சித்தாந்தங்களை விட மேன்மையானது. இந்துத்துவ சித்தாந்தங்களை நம்ம தமிழகத்துல அனுமதிக்க கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதாக இருக்குது. சிறுபான்மையினர் மட்டுமல்ல, பெரும்பான்மை, அதாவது இந்துத்துவாவை சார்ந்தவர்கள் இந்துக்களே கூட பாஜக தமிழகத்தில் ஆள்வதை விரும்பல. பெரும்பான்மையான இந்துக்கள் விரும்புறது இல்லை. அப்ப ஏன்னா அவர்கள் வந்தால் மத கலவரம் வரும், சாதிய மோதல்கள் வந்து வரும், அந்த சித்தாந்த மோதல்கள் வந்து வரும். அப்ப அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாடு கலவரங்களை சந்திக்க வேண்டியது வந்து வரலாம். அடுத்து அவர்களது அந்த கொள்கைகள் தமிழ்நாட்டினுடைய மக்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்காது. அப்ப நீங்கள் வாக்கு வங்கி அரசியலில் ஒரு சிறுபான்மையினரது சீற்றம் என்று நீங்கள் அன்வர் ராஜாவை கொச்சைப்படுத்த நினைக்காதீர்கள். அவர் சென்று விட்டார், விட்டுருங்க. ஆனால் அந்த வாக்கு வங்கி சேதாரம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல இது வந்து இருக்கும். குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமி இப்ப அந்த கூட்டணி கூட பரவாயில்லைங்க, அதே ஆகாது. ஏன்னா அந்த கூட்டணியில் எல்லோரும் எதிர்பார்த்தது என்னன்னா, எப்படி டெல்லியில கெஜ்ரிவாலை அந்த டாஸ்மாக் அந்த மதுபான விற்பனையில் பாரதிய ஜனதா கட்சி பலகீனப்படுத்தி அந்த தேர்தலில் பலகீனப்படுத்தினா அந்த உண்மையை உலகுக்கு அறிவித்து தேர்தலில் பாஜக அங்கு ஆட்சியை பிடித்ததோ அதுபோல டாஸ்மாக் ஊழலை வெளிக்கொண்டு வந்து அதிமுக பாஜக இந்த கூட்டணி வென்று ஆட்சி அமைப்பதற்கு திமுகவுடைய தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்டுவார்கள் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. என்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதம அமைச்சரை சந்தித்து பேசினாரோ அதற்கு பிறகு அந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி யாரும் பேசுறதில்லை, எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவது இல்லை. அப்ப பாஜகவோட கூட்டணி சேர்ந்த பலன் எடப்பாடி பழனிசாமியும் அவரை சார்ந்தவர்களும் தங்களை வழக்குகளிலிருந்து காப்பாற்றி கொண்டார்களே ஒழிய அதிமுகவுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கோ அல்லது எதிரணியான திமுகவை பலகீனப்படுத்துவதற்கோ எந்த விதத்திலும் பாரதிய ஜனதா கட்சி பயன்படவில்லை. அப்ப அந்த கூட்டணி மட்டுமல்ல, திரும்ப திரும்ப அந்த கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்பதை சென்னையில திரு அமித்ஷா அவர்கள் ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டல்ல தெரிவித்தார், மதுரையில தெரிவித்தார், தினத்தந்தி தினமலர் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்தார், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பேட்டி கொடுத்தார். இப்ப திருப்ப அண்ணாமலையை களத்தில் இறக்கி விட்டு விட்டார்கள். முதல்ல அண்ணாமலையை கொஞ்ச நாள் அமைதி காக்க சொல்லி அடக்கி வைத்திருந்தார்கள். இப்ப அண்ணாமலையை களத்தில் இறக்கி விட்டிருக்கிறார்கள். அப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு? அமித்ஷா சொல்றதாங்க இறுதியானது என்று. இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை ஏற்று ஏதேனும் ஒரு பாஜக தலைவர் ஆமாங்க கூட்டணி ஆட்சி கிடையாதுங்க என்று சொல்லியிருக்காங்களா என்ன? எடப்பாடி பழனிசாமி தன்னை ஏமாற்றிக் கொள்கிறார். இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா, என்னிடத்திலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அதிமுகவில் எம்ஜிஆருக்கு நெருக்கமாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவர் இன்றைக்கு பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறவர் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கூட்டணி ஆட்சி தான், எடப்பாடி பழனிசாமி முகத்தை காட்டி அவர் முதலமைச்சர் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், நாம் வெற்றி பெற முடியாது, அதனால இந்த கூட்டணி ஆட்சியை நாம் ஏற்றுக்கொண்டுதான் தீர வேண்டும், அதை பெரிய அளவுல நீங்கள் எதிர்க்க வேண்டாம் என்று கூட என்னிடத்துல ஒரு நண்பர் என்கிற முறையில ஒரு ஆலோசனையாக என்னிடத்துல சொன்னாங்க. அப்ப நிதர்சனமான உண்மை என்பது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் அவர் இருக்கிறார். அவர் அதிமுக என்கிற இயக்கத்தை காப்பாற்ற நினைக்கிறாரா, தன்னையும் தன் மகனையும் தன் சம்பந்தியையும் தன் குடும்பத்தையும் தன் சகாக்களையும் வழக்கிலிருந்து காப்பாற்ற நினைக்கிறாரா? அதிமுக பரவாயில்ல, நம்ம முதல்ல அடகுதான் வச்சோம், இப்ப அவங்களுக்கே கொடுத்துருவோம்.
இல்ல, அன்வர் ராஜா போனதை இந்த அளவுக்கு சீரியஸா, அன்வர் ராஜாவுக்கு லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சீட்டு தரல,
அதெல்லாம் அதாவது சீட்டு கொடுத்திருந்தா மட்டும் என்ன வெற்றி பெற்று விட முடியுமா என்ன? அது அவருக்கு தெரியும் இல்ல, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
இல்ல அந்த அதிருப்தியில போயிருக்காரு.
அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். அதாவது ஒரு அன்வர் ராஜா போனதை இல்லைங்க, அவர் சிறுபான்மை சமுதாயத்தினருங்க போயிட்டாருங்க, சீட்டு தரலன்னு அப்படி பார்க்காதீங்கன்னு சொல்லு. இருபது நாள் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்துல எதை தான் சாதித்து விட்டதாக நினைத்தாரோ அதை அது இந்த ஒரு சம்பவம் அதை காலி பண்ணிடுச்சு. ஒன்று. இரண்டாவது, சிறுபான்மை சமுதாயம் மட்டுமல்ல, இந்து இந்துத்துவாவை சார்ந்தவர்களும் இந்துக்களுமே, ஏன்னா இது வந்து ஒரு சித்தாந்தம், அந்த திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களிடத்துல ஒரு மனமாற்றம், இந்துத்துவாவை எதிர்ப்பவர்களிடத்துல ஒரு மனமாற்றம். அப்ப இது எல்லாம் சேர்ந்து அதிமுகவை தேர்தலில் பலகீனப்படுத்தும். குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமி இப்பொழுதாவது அதிமுக என்கிற இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்தணும், வலிமைப்படுத்தணும். அடுத்து திரு அமித்ஷா அவர்களிடத்துல பேசி கூட்டணி ஆட்சி கிடையாது
இல்ல, நாளுக்கு நாள் அவருடைய வார்த்தை பலப்படுது சார். முன்ன பேசின மாதிரி பேசல, ஏமாளின்ற வரைக்கும் சொல்லிட்டாரு, நாங்க ஏமாளி இல்லைன்ற வரைக்கும் சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி இல்லைன்ற வரைக்கும் சொல்லிட்டாரு
சார், நான் சொல்றது உங்க முதலாளி இப்ப இவர் தானே சொல் சொல்லிட்டாரு. அமித்ஷா அதை ஆமான்னு சொல்லியிருக்காரா?
சார். இவரு சார் கூட்டணிக்கு தலைவர் அதிமுக.
யார் அப்படின்னு இவர் அப்படின்னு இவர் தான் சொல்றாரு. உங்க ஓனரை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்றேன்.
இல்ல ஓனர் நீங்களே சொல்லி நீங்களே அசிங்கப்படுத்தலாமா அத?
அது ஓனரை சார், இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களது நிலை அந்த மாதிரி தான் இருக்குது. என் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்காக நாங்கள் அதிமுகவில் இல்லை. இன்னும் சொல்ல போனா செம்மலை ஓரங்கட்டுப்பட்டு விட்டார்.
பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
இருக்காரு. அவர் என்ன பொறுப்புல இருக்காரு சொல்லுங்க? அதாவது புரட்சி தலைவரோடு, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பழகியவர்கள் இன்னும் நான் மட்டும்தான் இருக்கேன்.
ம்.
ஆனா என்னையும் கட்சி விட்டு நீக்கி வச்சிருக்கிறாங்க, என்னையும் கட்சி விட்டு நீக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்.
நான் இல்ல இப்படி இப்படி ஒரு ஒரு படி மேல கூட போய் சொல்றேன்ப்பா, கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை அமித்ஷாவை விட்டு நீங்க அறிவிக்க சொல்லுங்க, அறிவிக்க சொல்லுங்க.
யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து
எடப்பாடி பழனிசாமியை தலைவரா ஏத்துக்கிட்டு அவர் தலைமையில நான் அதிமுகவுல செயல்படுறதுக்கு கூட நான் ஏத்துக்கிறேன்ப்பா. இதுக்கு மேல என்ன இருக்கு? அவரை நீங்க அமித்ஷாவை அறிவிக்க சொல்லுங்க, உங்க ஓனரை சொல்ல சொல்லுங்க. இவர் தானே இது எப்படி இருக்கும்னா, அண்ணே கொஞ்சம் நான் பேசிக்கிறேன், நீங்க இதை எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, தேர்தல் முடிய தேர்தல் முடிஞ்சு நம்ம அந்த கூட்டணி அமைச்சரவைங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா கூட்டணி அமைச்சரவைங்கிறது இவர் என்ன கணக்கு போடுறாருன்னா, ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நூத்தி நாற்பது சீட்ல நின்று நூத்தி இருபது சீட்ல வென்று நம்ம தனிப்பட்ட முறையில ஆட்சி அமைச்சிடலாம். அவர் சொல்றதை பாருங்க, பெரும்பான்மை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கணும். பெரும்பான்மையா பெறாவிட்டாலும் ஆளுவது அதிமுக தான், பாஜக அதற்கு துணை நிற்கும், அமைச்சரவையில் பங்கேற்காதுன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
இப்ப கலைஞர் வந்து கருணாநிதி வந்து தொண்ணூத்தி ஆறுல ஆட்சி அமைச்சார்ல, இந்த ரெண்டாயிரத்தி ஆறுல ஆட்சி அமைச்சார்ல, அவர் பெரும்பான்மை இல்லை இல்ல, அன்றைக்கு காங்கிரஸ் துணை நின்னதில்ல, பாட்டாளி மக்கள் கட்சி துணை நின்னதில்ல.
மைனாரிட்டி.
அது போன்ற ஒரு நிலை வந்தால் கூட அதிமுக தான் ஆளும், கூட்டணி அமைச்சரவை இருக்காது சொல்ல சொல்லுங்க.
இன்னொன்னு சொல்லிட்டாரு, கூட்டணி வேண்டும்னா வேண்டாம், வேண்டாம், வேணும் வேண்டாம் வேணாம்.
சரி, வேண்டாம்னு சொல்ல பார்க்கல, நீயே வேண்டாம்னு சொல்ல. இந்த வாய்ஸ் அவடாலெல்லாம் எங்க நின்னுகிட்ட விடுறீங்க சார்?
ஆல்ரெடி முறிச்சவர் சார் அவரு.
நீங்க அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னா கூட்டணியை முறித்துக் கொள்வேன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னா கூட்டணி கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆக மொத்தம் உங்களுக்கு முறிச்சு விடணும்.
இல்ல சார், அண்ணா நீங்க எங்க நோக்கம் வந்து அதிமுக என்கிற கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் ஆள வேண்டும் என்று ஜெயலலிதா அம்மா வளர்த்த கட்சி.
ம். ம்.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு அண்ணாவின் படம் பொறித்த அந்த அதிமுக கொடி பறக்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எதிர்பார்த்தார்.
ம்.
அந்த கட்சி உயிர்ப்போடு துடிப்போடு மக்கள் செல்வாக்கோடு ஆளுகிற கட்சியாக அது பயணிக்கணும்.
ம்.
இதுதான் எங்களது விருப்பம். எங்களுக்கு அதுல வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பழகியவர்கள் கட்சி முதல், தன்னுடைய நலன் பிறகு என்றுதான் பார்ப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தனக்காக இதுவரைக்கும் அவர் யாருக்கு விசுவாசமா இருந்திருக்கார் சொல்லுங்க?
ம்.
எல்லா இடத்துலயும் you turn அடிச்சுக்கிட்டே வர்றாரு. இந்த பைக்ல ஜிக்ஸாக்கா போயிட்டே இருப்பான், எங்காவது ஒரு இடத்துல அடிபட்டு காணாம போயிடுவான். அந்த நிலையை நோக்கி தான் அவர் வந்து நகர்ந்துட்டு இருக்கார்.
ம். இல்ல, ஒரு அன்வர் ராஜா வெளியேறிட்டாரு. பல மூத்த தலைவர்கள் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இந்த இன்னும் பலர் அவர் கூட தானே இருக்காங்க.
சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
செம்மலையா இருந்தாலும் அமைதியா தானே இருக்காரு.
இந்த செம்மலை வந்து ஒதுக்கப்பட்ட, ஆமா, அவர் பாவம் எண்பத்தி ரெண்டு வயசுல என்ன பேசுறங்கிறதே தெரியாம பேசிட்டு இருக்காரு அவர்.
பொன்னையன் இருக்காரு. ம். ம். செல்லூர் ராஜு இருக்காரு.
என்ன பேசுறங்கிறதே தெரியாம பேசிட்டு இருக்காரு அவர்.
ம்.
பட் இந்த அதிருப்தின்றது ஒன்னு ரெண்டு இடத்துல இதை அணி மாறுறது, கட்சி மாறுறதுன்றது இயல்பு தான் அந்தந்த காலகட்டத்துல.
இல்ல, நீங்க அதனாலதான் சொல்றேன், அன்வர் ராஜாவினுடைய அந்த அவர் திமுக சேர்ந்ததையோ அதிமுக அவர் திமுக சேர்ந்தது தவறு. உள்ள இருந்து நம்ம போராடி இருக்கணும், அதுல எனக்கு மாற்று கருத்து வந்து கிடையாது. இதற்கு முன்பு இதே அன்வர் ராஜா இல்ல, அது வந்து இவர் சேருகிறார் என்றதற்கு பின்னதுக்கு பிறகுதான் நீக்கினாங்க.
அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க சார் இன்னைக்கு.
அவர் அறிவாலயத்தில் இருக்கிறார் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி தான் நீக்கினாங்க. ஆனா இதே முத்துசாமி இன்றைய திமுக அமைச்சர் திமுக சேர போறாருன்னு உடனே ஜெயலலிதா அம்மா வந்து நேரா அவருக்கு டெலிபோன் பண்ணாங்க. போகாதீங்க, உங்களுக்கு என்ன குறை சங்கடங்கள் இருந்தாலும் வாங்க, நான் பேசி அதை சரி செய்கிறேன் என்று சொன்னார். அப்ப ஒரு மாற்று கருத்துடையவர்களை, ஒரு மாற்று ஒரு வருத்தம் இருக்கிறவங்களை அழைத்து பேசி அவர்களையும் எல்லோரையும் அரவணைத்து செல்லணும். நீங்க ஒரு கட்சியில கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க, இல்ல லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க, ஆளுக்கு ஒரு சிந்தனை இருக்கும். எல்லாரையும் நம்ம வந்து எல்லாரும் சொல்றதையும் கேட்க முடியாது. ஆனால் ஒரு முக்கியஸ்தர்களை, கட்சியினுடைய சீனியர்களை அந்த கருத்துக்கு மதிப்பளித்து அளித்து இன்றைய சூழ்நிலைகளை அவர்களிடத்துல தெளிவுபடுத்தி அவர்கள் எந்த இடத்துல நீங்கள் இந்த இயக்கத்தை பாதுகாப்பாக நடத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ அந்த வகையில் இந்த இயக்கம் வழிநடத்தப்படணும். ஏன்னா இது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு, நீ இப்படி பாருங்க, அவரை பார்த்து யாராவது இந்த கட்சிக்கு புதுசா வந்திருக்காங்களா? இல்ல. எம்ஜிஆரை பார்த்து வந்தவங்கல்ல இன்னைக்கு யாராவது இருக்காங்களா? எல்லாரையும் அடிச்சு துரத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி ஜாதிய அரசியல், மண்டல அரசியல், இன்னைக்கு எவ்வளவு பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஒரு கட்சினா இப்ப நீங்க திமுகவை எடுத்துக்கோங்க, கலைஞர் மறைவுக்கு பிறகு புதிதாக எவ்வளவு பேர் அங்க போய் சேர்ந்திருக்காங்க, அங்கிருந்து எத்தனை பேர் விலகி வந்திருக்கிறாங்க. ஜெயலலிதா அம்மா மரணத்துக்கு பிறகு இங்கிருந்து எவ்வளவு பேர் விலகி சென்றிருக்கிறாங்க, யாராவது வந்து சேர்ந்திருக்கிறாங்களா?
ரெண்டு கோடி பேர் வந்திருக்காங்களா?
பாரதிய ஜனதா கட்சி கூட எடுத்துக்கோங்களேன், அண்ணாமலை தலைவராக இருந்த பொழுது எவ்வளவு பேர் பாஜக போய் சேர்ந்திருக்கிறாங்க, அங்கிருந்து எவ்வளவு பேர் வந்து விலகி வந்து சேர்ந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை பார்த்து புதிதாகவும் யாரும் வர்றதில்லை, இருக்கிறவர்களையும் அடிச்சு விரட்டி விட்டுறாரு.
ம்.
அப்ப எப்படி இந்த இயக்கம் வந்து ஒரு ஒரு தலை நிமிர்ந்து இருக்கும், தேர்தல் களத்தை எப்படி சந்திக்கும்?
ம். ம்.
இவருக்கு எதுனாலும் வேலுமணி, தங்கமணி, முனுசாமி.
இது அன்வர் ராஜா போனப்ப அவர் உச்சகட்ட விரக்தியை வெளிப்படுத்துறாரு. எந்த நோக்கத்திற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துல இருந்து கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. இது ஒண்ணு ஒண்ணு கைவிடப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து அங்க சேர்ந்திருக்கோன்ற மாதிரி சொல்றாரு.
சார், அவர் இதுக்கு முன்னாடி ஒரு கருத்து சொன்னார், பாஜக எந்த காலத்திலும் தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது.
ம்.
எல்லோரும் கேட்டாங்க, இது வந்து எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லி பேச சொல்றாரு என்று இவர்களாக கட்டுக்கதையை கிளப்பி விட்டாங்க.
ம்.
நான் அன்றைக்கு அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளல, அது இவர்களாக உருவாக்கிய ஒரு கட்டுக்கதை.
ம்.
ஆனா அந்த கருத்து வெளியிடுகிற பொழுதே அவரை அழைத்து பேசியிருக்கலாம்.
ம்.
அப்ப இந்த ஒரு விலகலை தவிர்த்திருக்கலாம்.
ம்.
நீங்க தேர்தலுக்கு இன்னொரு ஏழு எட்டு மாசத்தை வச்சுக்கிட்டு இந்த நேரத்துல இது போன்ற சேதாரங்களை அவர் தடுக்கணும்.
ம்.
இவர் இப்பத்தான் தான் தன்னை ஒரு தலைவராக நிரூபிப்பதற்கு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கிறார்.
ம்.
எல்லோரும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு சுற்றுப்பயணம் போவாங்க, இவர் கட்சியை பிடிக்கிறதுக்கு இப்ப சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு.
என் போன்ற பலர் இது மாதிரி அதிருப்தியில இருக்காங்க அன்வர் ராஜா சொல்றாரு, உண்மையா?
எடப்பாடியே அதிருப்தியில தான் இருப்பார். எடப்பாடியே அதிருப்தியில தான் இருப்பார்.
ம்.
அவர் அவர் வந்து ஒரு மாதிரி குழம்பி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன செய்யறதுன்னு தெரியல. நீங்க ஒரு ஒரு பத்து பேர் ஒரு என்னதெல்லாம் பாஜகவோடு நம்ம பயணிக்கிறதுல எதிர்காலத்துல நமக்கு ஒரு சிரமங்கள் வரும்னு சொல்றேன்.
ம். ம்.
கூப்பிட்டு என்னன்னு கேட்டிருக்கலாம்ல, எதுக்கு நான் இப்படி சொன்னீங்க சொல்லியிருக்கலாம், இது உங்க சொந்த கருத்துன்னு சொல்லிடுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். உடனே நான் கட்சியை விட்டு நீக்கிறேன், இதெல்லாம் என்ன, இதென்ன கட்சியை, இது என்ன இவங்க இவர் வீட்டு சொத்தா என்னது?
ம்.
அதை எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பது இவர் சசிகலாவை கவிழ்க்கிறதுக்கு சரியா இருந்திருக்கலாம். அதற்கு பிறகு இவரது நடவடிக்கைகள் இவரை இவரே கவுத்திக்கிறார்.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களே சுற்றுப்பயணம் போய் எல்லாத்தையும் மேல கொண்டு வந்துட மாட்டாரா? ஜெயலலிதா அம்மா அவர்கள் ரெட்டலையிலே நின்று ஜெயிச்சாங்க, அவருடைய ஃபேஸ்க்கு ஓட்டு விழுந்தது.
எங்க சுற்றுப்பயணம் போய்
இப்பதான் முப்பது தொகுதிகளுக்கு மேல முடிச்சிட்டாரு, இன்னும் இருநூறு தொகுதிகளுக்கு போவாரு, பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி சரி போனா இப்ப போன தடவை ஒரு சுற்றுப்பயணம் போனாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுற்றுப்பயணம் போனாரா வீட்டுல உட்காந்துட்டாரா?
இப்ப பெரிய பஸ்ல எடுத்து கொஞ்சம் தேர்தல் சமயத்துல போனாரு
இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சுற்றுப்பயணம் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினார்?
போனாரு
அதுல
ஒரு பர்சன்டேஜ் கூட வாங்கினாரு.
பத்தொன்பது பர்சன்ட் வாங்கினார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுற்றுப்பயணம் போனாரா இல்லையா?
போனார்.
அதுல என்ன ஆட்சி அமைச்சிட்டாரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சுற்றுப்பயணம் போனாரா இல்லையா? ஏங்க இவர் சுற்றுப்பயணம் போனா ஏங்க யாரு எங்கீங்க தலைவர்னு கேட்கிறான். ஏன் அவரு தான்ப்பா. ஏங்க நான் அவர் வந்து வண்டி டிரைவர் நினைச்சிட்டு இருந்தேங்க அப்படிங்கிறான். ஆ உண்மையாப்பா என்கிட்ட கேட்டா ஒருத்தன், ஏன் அவரு தான்ப்பா அப்படின்னம்னா அது என்னங்க இந்த கையெல்லாம் இப்படி மடிச்சு விட்டுக்கிட்டு அதை அந்த மாதிரி கொச்சைப்படுத்த நான் விரும்பல.
இப்படி அசிங்கப்படுத்தலாம் ஒரு எதிர்கட்சி தலைவர். ம். ம்.
அது வந்து அந்த ஒரு தலைவருக்கான அந்த ஒண்ணு, ஒரு தலைவர்னா பேச்சாற்றல், எழுத்தாற்றல், கருத்தியல், ஒரு கருத்து ரீதியாக கொள்கை ரீதியாக கொள்கை பிடிப்போடு.
ம். ம். ம்.
இப்ப நீங்க திமுக பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அந்த திராவிட சித்தாந்தம் என்பதையாவது உயர்த்தி பிடிக்கிறாங்க. ஊழல், குடும்ப அரசியல், சட்டம் ஒழுங்கு, போதை வஸ்துக்கள், கஞ்சா, இது இதெல்லாம் அதிகமா எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் அவர்கள் அந்த ஒற்றை புள்ளியில சித்தாந்த அரசியலை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்ப நீங்க அதை தகர்க்கணும். அதை தகர்க்கணும்னா என்ன செய்யணும்? நாமும் அதிமுகவும் அதே சித்தாந்தத்தில், திராவிட சித்தாந்தத்தில் உண்மையாக இப்ப ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க? சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு அவங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க. அப்ப அதே திராவிட சித்தாந்தத்தில் அவர்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் நிரூபிச்சாங்க. மாற்று சித்தாந்தத்தை அவர்கள் கையில் எடுக்கல, இந்துத்துவ சித்தாந்தத்தை அவர்கள் கையில் எடுக்கல.
ம். ம்.
எடுக்கிற பொழுது மிக சுலபமாக திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வழிவகைகளை எடப்பாடி பழனிசாமி ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
இல்ல இதுல இன்னொன்னும் பார்த்தா எம் ம்.
தான் மட்டும் பலகீனமாவதில்லை, எதிராளி பலப்படுவதற்கு இவர் பாதை அமைத்து கொடுக்கிறார்.
இல்ல இன்னொன்னும் பார்த்தா எம்ஜிஆர் இல்லாத சூழ்நிலையில, ஜெயலலிதா அவர்கள் இல்லாத சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக தானே இந்த ஓட்டுமே விழுது. அதுவுமே இல்லைன்னா
ஏப்பா நல்லா தானே இருந்தே நீ, என்னாச்சு உனக்கு?
சார் தலைவர்கள்
எடப்பாடி பழனிசாமிக்காகத்தான் இந்த ஓட்டு உளுந்திருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியில ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுவாரு, அவரே நம்ப மாட்டாருன்னு சொல்றேன்.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்காகத்தான் இந்த பத்தொன்பது சதவீத வாக்கு என்றால் அவர் அதிர்ச்சியில மயங்கி விழுந்துருவார்.
சார் அவர் ஊர் ஊரா போயிட்டு
நாற்பத்தைந்து சதவீதம் இருந்த அதிமுக வாக்கு வங்கி இன்றைக்கு பத்தொன்பது சதவீதமாக வந்திருக்கு.
ம்.
அப்ப நாற்பத்தஞ்சிலிருந்து இருபத்தாறு சதவீத வாக்குகளை அடிச்சு காலி பண்ண சாதனையை செய்தவர், விரட்டி அடித்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி.
டைம் வேணும்ல சார் தலைவரா எமர்ஜ் ஆகுறதுக்கு.
என்ன டைம் வேணும்? இப்ப அவருக்கு என்ன வயசு?
சிக்ஸ்டி பிளஸ், எழுபது, செவன்டி பிளஸ்.
எழுபத்தி மூணு வயசு. ஆமா, அப்ப இன்னும் என்ன காலம்? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் கட்சி அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எந்த நிலையில் அந்த கட்சிக்கு அவர் தலைவரானார்? ஆளுகிற கட்சியாக, நூத்தி நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக, ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக, நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கியை கொண்ட கட்சியாக அவரிடத்துல கொடுக்கப்பட்டது. வருகிற தேர்தலில் வென்று விடுவோம் என்கிற நம்பிக்கை முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சரி, என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும், பாஜக இல்லாத ஒரு கூட்டணி கட்டமைக்கப்பட வேண்டும், தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்டு இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும்.
ம். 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 நீங்களும் உங்களுடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கீங்களா? ஏன்னா எம்ஜிஆர் காலத்து ஆட்கள்லாம் அவங்களே திமுகவை நோக்கி படம் எடுக்கிறாங்க.
நிச்சயம். என்ன நீங்க ஏதாவது திமுக போயிருவீங்களான்னு சொல்லி கேக்குறியா? நிச்சயம் எந்த காலத்திலையும் போக மாட்டான்.
ம்.
அண்ணா திமுகவை நிச்சயமாக போராடி மீட்டு எம்ஜிஆர் வழியில் இந்த இயக்கம் ஆளுகிற கட்சியாக உருவாக்கி கொடுப்போம். நான் தான் சொல்றேனே, கூட்டணி அமைச்சரவை இல்லை.
ம்.
நான் அப்படி ஒரு சூழ்நிலையை அமித்ஷாவை ஏழு நாட்களுக்குள் தெளிவுபடுத்தாவிட்டால் கூட்டணி இல்லை என்பதை நான் அறிவிப்பேன் சொல்ல சொல்லுங்கப்பா. எடப்பாடி பழனிசாமி நான் வேணா மன்னிப்பு அந்த ஆள் அடிக்கடி கேட்பார்ல, என்ன ஆமா அந்த என்ன தேவதூதர் மாதிரி, என்ன பாதிரி பாதிரியார் பாவ மன்னிப்பு கொடுக்கிற பாதிரியார் மாதிரி நினைச்சு அவருக்கு வேணா நான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து சேர்ந்துக்கிறேன்ப்பா.
மன்னிப்பு கடிதம், மன்னிப்பு கடிதம், பாவ மன்னிப்பு.
சொல்ல சொல்லு அமித்ஷா அவர்களே, நீங்கள் ஏழு நாட்களுக்குள் கூட்டணி அமைச்சரவை இல்லை, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை பற்றாவிட்டாலும் கூட நாங்கள் துணை நிற்போம், அதிமுக ஆள்வதற்கு அரசியல் ஆட்சியில் பங்கெடுக்க மாட்டோம் என்று அவரை அறிவிக்க சொல்லுங்க. அப்படி இல்லாவிட்டால் பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு அறிவிக்க சொல்லுங்க. நான் எடப்பாடி பழனிசாமியை பாதிரியாராக பாவித்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அவர் தலைமையில நான் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிடுறேன்ப்பா. இதுக்கு மேல வேற என்ன வேணும் சொல்லு?
கண்டிப்பா கண்டிப்பா பேட்டியை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உன் பேட்டி அவர் பார்ப்பார்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா அவரே நம்ப மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கான ஆள் என்று ஒரு மார்ஷல் சொல்றத அதிர்ச்சியில மயங்கி விழுந்துருவாரு.
பார்ப்போம் சார், பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி.